நிறைய உங்களுடைய மினிஸ்ட்ரீஸில் அற்புதம் நிறைய நடந்து இருக்கிறத பார்க்க பார்க்க முடியும் போது நிறைய ஊழியர்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்மளும் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் செய்யணும் அப்படின்னா அவங்க அதுக்குன்னு அவங்க ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இது இருக்குதான்னு கேட்குறாரு.
அதாகிலும் வரும்போது எனக்கு பைபிள்னா ஆனா அவனாவே தெரியாது.
ம் ம் ஓகே.
அவ்வளோ கஷ்டப்பட்டேன் பைபிள் படிக்கவே.
ஆ
அப்போ நான் எப்படி பேசுவேன் ஆண்டவரேன்னு ஒரு நாள் ஆண்டவரிடத்தில் போராடினேன்.
சரி சரி சரி.
அப்போ ஆண்டவர் தான் சொன்னார், தேவையில்லாத பயத்தை ஜனங்களுக்குள்ளே உண்டாக்கிக்கிட்டு என்னமோ இவங்க என்னமோ ஆண்டவருடைய அபிஷேகத்தை பத்து லிட்டர் அளவுக்கு வாங்கியிருக்கிறதாகவும் மற்றவங்களாம் கொஞ்சம் குறைவாக வச்சிருக்கிறதாகவும் எல்லாமே அவரவருடைய கிரியை தான்.
ஆ ம் ம்
அதாயிலும் ஒரு ஊழியக்காரன் சரியாக செயல்படணும்னா என்னோடு கூட பேசுகிற ஆண்டவரை நான் உணர்ந்திருக்கணும்.
ஆ ஓகே.
இது ஆண்டவர் தான் பேசுகிறாரு அப்படின்னு முழுவதுமாய் நம்பணும்.
சரி.
தைரியமாக அதை நான் சொல்லணும், பயப்படக்கூடாது.
ம் ம் பட் இப்போ இந்த உங்கள் சாட்சி மூலமாக ஏகப்பட்ட ஃபோன் கால் வருது, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் அவங்க என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க இப்படி கஷ்டப்படுறாங்கங்கிறது என்ன?
அவங்க கஷ்டப்படுறதுக்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, எந்த ஊழியர்களையும் ஃபாலோ பண்ணாதீங்க.
ஊழியர்களுக்கு சொல்கிறது. Okay okay.
ஏன்னா ஆண்டவர்கிட்ட ஊழியத்துக்கு வரும்போது கேட்டது இதுதான்.
சரி. நம்முடைய Eden T V Bible review media team next month September மாதம் கோவாவுக்கு விசிட் பண்ணுறோம். அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் சர்ச் டாக்குமெண்ட்ரிஸ் நம்ம எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் விசுவாசிகளாக இருக்கலாம், ஊழியர்களாக இருக்கலாம், உங்களுடைய சாட்சிகளையும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களையும் எங்கள் ஈடன் டிவியில் ஷேர் பண்ண விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிந்த நபர்கள் கோவாவிலேயோ கோவா சரௌண்டிங்லேயோ நல்ல ஊழியம் பார்க்குறாங்க வெளியே தெரியலனா கண்டிப்பாக அவங்களையும் நீங்கள் எங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சாட்சிகளையும் ஊழியங்களையும் அதில் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நாங்கள் கோவாவில் மீட் பண்ணுறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய சாட்சிகள், ஊழிய அனுபவங்கள் பலருக்கும் பக்தியையும் விசுவாசத்தையும் ஆண்டவர் மேல ஏற்படுத்துங்கள்ல எந்த சந்தேகம் கிடையாது. ஊழியங்களை நடக்குது.
ஆ
இதை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய விதம் இப்போ மக்கள்லாம் நிறைய பேர் அற்புதத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்
ஸோ நிறையா பாயிண்ட்டு கூட நீங்கள் அதை பேசிகிட்டே வர்றீங்க, ஒவ்வொரு பாயிண்ட் வந்து.
ஆமாம்,
ஸோ முக்கியமாக அதில் என்ன வேணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஃபெய்த்தா, பொறுமையா?
எல்லாமே வேணும். தேவனை குறித்த எல்லாமும் எனக்குள்ளே இருந்தால் எல்லாமே என்னை தேடும்.
ம்
எனக்குள்ளே எது இல்லையோ அதை நான் எதிர்பார்க்க முடியாது.
ம்
உலகத்தில் பழமொழி சொல்லுவாங்களே, சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும்.
ஆமாம் ஆமாம்.
எனக்குள்ளே இல்லாத ஒன்றை நான் எப்படி பெற முடியும்? எனக்குள்ள அந்த விருப்பமே இல்லைன்னா அது எப்படி எனக்குள்ளே வரும்?
Okay okay.
நாம் அதை தேடினால் வந்துவிடும்.
ம் ப பலர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி அந்த அற்புதம் கிடைக்கல அப்படி சோர்ந்து போகிறவங்களும் இருப்பாங்களே.
கேளுங்கள் கொடுக்கப்படும். இருப்பாங்க இருப்பாங்க.
ம். அவங்கள எப்படி இது
ஊழியக்காரன் ஜெபம் பண்றதுனாலேயே எல்லாருக்கும் எல்லாம் வந்துடாது.
ம்.
எப்படி ஜெபிக்கிற ஊழியக்காரனுக்குள்ளும் கர்த்தர் செய்வார்னு விசுவாசம் வேணும்.
ம்.
பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்குள்ள அதே அளவு விசுவாசம் இருக்கணும்.
ம்.
ஒன்று ஒன்றும் சேர்ந்தாதான் ரெண்டு.
ம். ஓகே.
ஒன்று ஒன்று தனியாகவே இருந்தால் ஒன்று தானே, அது ரெண்டு ஆகாது.
ம். ம். கண்டிப்பாக.
ஆகையினால கேட்கிறவனுக்கும் விசுவாசம் வேணும், அதை தேவனிடத்துல பெற்றுக் கொடுக்க வாஞ்சிக்கிறவனுக்கும் விசுவாசம் வேணும்.
ம். ம். ம்.
அந்த விசுவாசம்தான் கிரியை செய்யணும்.
ம்.
ஏன்னா விசுவாசத்தை குறித்து வேதம் சொல்லுது.
பட் அது உங்கள் இப்போ ஒரு பெரிய நிறைய மிராக்கள், அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய மிராக்கள் நடந்துட்டு, அது குழந்தைங்களே வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு பேர் சொன்னீங்க.
ஆமாம் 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 பிறந்திருக்காங்க.
அதில் ட்வின்ஸ்லாம் வேறு இருக்குது எல்லாம் சொன்னீங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
பட் அதனால்
இவைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்குற பாடம் என்னன்னா, தேவனால தான் எல்லாம் கூடும், தேவனால தான் எதையும் தர முடியும்.
ம். ம். ம்.
என் சுய முயற்சியினாலோ என் படிப்பினாலோ பட்டத்தினாலோ என் கையில் இருக்கிற பணத்தினாலோ இவைகள் வராது.
ம். ம். ம்.
தேவன் என் மேல் வைக்கிற கிருபையாலே தரப்படும்.
ம்.
அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவனாக என்னை நான் மாற்றிக்கொண்டால் தேவன் அதை எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்து விடுவார்.
ம். அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் வந்து நம்ம அந்த ஃபெய்த்தோடு இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி ஊழியர்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய உங்களுடைய மினிஸ்ட்ரீஸில் அற்புதம் நிறைய நடந்து இருக்கிறத பார்க்க பார்க்க முடியும் போது நிறைய ஊழியர்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்மளும் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் செய்யணும் அப்படின்னா அவங்க அதுக்குன்னு அவங்க ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இது இருக்குதான்னு கேட்குறாரு.
அதாகிலும்
ஆ.
விசுவாசத்தை குறித்து வேதம் நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமும் தான் விசுவாசம்.
ம். ஆமாம் ஆமாம், நிச்சயமாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ரெண்டும் எனக்குள்ளே உருவாகணுமே தவிர மற்றவங்க எனக்கு ஆயிரம் தடவை சொன்னாலும் அதை என்னால் உருவாக்கி கொள்ள முடியாது.
ம். ம். ம்.
அது எனக்குள்ளே வரணும்.
ம்.
ஆகையினால் இதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதான காரியங்கள் எனக்குள்ளே எப்போ வருதோ அப்போ தான் நான் ஏன் இன்னும் பெறலைன்ற காரணத்தை நான் அறிஞ்சிக்க முடியும்.
ம்.
அது எனக்கு தான் தெரியும்,
ம். ஓகே. ஓ, அவங்க தனிப்பட்ட ஒருத்தருக்கு தான் தெரியுன்றீங்க. ஓகே.
எனக்குள்ளே என்ன குறை இருக்குது, நான் எதை சரியாக செய்யலை, எதில் தப்பு பண்ணுறேன், எப்படி
ஆ. ம். ம். ம்.
எந்த காரியத்தை இன்னும் செய்யணும்.
ஸோ ஆண்டவர் வந்து பாரபட்சம் இல்லாதவராக தான் இருக்கார்.
அவர்கிட்ட குறையே கிடையாது,
ஆ. ஸோ இவருக்கு இந்த கிஃப்ட்டு கொடுப்போம், அந்த அந்த மாதிரி இந்த வர ஆ ஆ ஆ.
அவரிடத்துல குறையே கிடையாது. ஆனாலும் இன்னொன்று, ஆண்டவர் அஞ்சு வித வரங்களை ஊழியத்தில் வச்சிருக்கார்.
ம்.
ம்.
ஒத்தனுக்கே எல்லாமும் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது.
ம். ம்.
யாருக்கு எதை கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரோ அவனுக்கு அதை கொடுப்பார்.
ம். ம்.
ஒரு சிலருக்கு நாலு நாலு விதமான வரங்கள் இருக்கும், சிலருக்கு மூணு இருக்கும், சிலருக்கு ஒன்று இருக்கும்.
ம். ம்.
அவன் தனக்கு கொடுக்கப்பட்டதை அவன் தைரியமாய் பயன்படுத்த பயன்படுத்த அப்போ தான் ஆண்டவர் அடுத்ததையும் தருவார்.
ஓ! ஓகே. ம். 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 ஓகே.
இது அவன் அவனவன் சுய முயற்சி, தேவனோடு கூடிய தன்னுடைய உறவை வளர்த்து கொள்றதுனால.
ம். ம். ம்.
நான் முத முதல்ல கர்த்தருடைய ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு பைபிள்னா ஆனா அவனாவே தெரியாது.
ம். ம். ஓகே.
அவ்வளோ கஷ்டப்பட்டேன் பைபிள் படிக்கவே.
ஆ.
அப்போ நான் எப்படி பேசுவேன் ஆண்டவரேன்னு ஒரு நாள் ஆண்டவரிடத்தில் போராடினேன்.
சரி, சரி, சரி.
அப்போ ஆண்டவர் தான் சொன்னார், ஒன்று நான் உனக்கு முன்னாடி எழுதி காட்டுவேன், அல்லது உன் காதில் பேசி காட்டுவேன், நான் என்ன சொல்கிறேனோ அதை பேசுன்னார்.
ம். ஓ! ம்.
அவர் சொன்னதை நான் நம்பணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பா. நம்ம
நான் நம்புறேன்றதை எப்படி வெளிப்படுத்த முடியும்?
ம்.
அவர் சொன்னது போல் நான் செய்யணும்.
ம். கண்டிப்பா. ம்.
இப்போ ஒரு ஆத்மாவை நான் சந்திக்கிறேன், அவங்களுக்கு நான் ஜெபிக்க போகிறேன், அவங்களுடைய இந்த காரியம்னு ஒரு குறைய சொல்கிறாரு ஆண்டவர், அதை நான் அவங்கள்ட்ட சொல்லணுமா வேண்டாமா?
ம். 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 கண்டிப்பா சொல்லணும்.
ஆண்டவர் சொன்னதுலேயே எனக்கு பயம் இருக்குன்னு வைங்க, இவர்கிட்ட சொன்னால் இவர் சண்டைக்கு வந்துட்டாருன்னா என்ன பண்ண, சொல்லாமல் நான் போயிடுவேன்.
ம். ம். ம்.
அப்போ ஆண்டவருடைய வார்த்தை செயல்படாது. இப்படித்தான்
ம்.
அவர் ரெடி, எதை செய்யுமோ அவர் ரெடி.
ஓகே. ம்.
நாம் ரெடி ஆகலைன்னா விட்டுட்டு போயிடுவார்.
ம்.
இன்னைக்கு அப்படி சில பேர் இருக்கிறாங்க.
ம்.
நம்ம கண்ணை மூடிக்கிட்டு கர்த்தர் சொல்கிறதை செய்வேன், இன்னி வரைக்கும் யோசிக்கவே மாட்டேன்.
ம். ஸோ அந்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸுமே உங்களுடைய ஊழிய அனுபவங்களே இந்த மாதிரி தான் இல்லையா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
இதே தான் இதே தான்.
ஆ, ஆ,
என்ன ஒன்று, எனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண தெரியாது.
ஆ.
அப்படி இப்படி நான் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு தேவையில்லாத பயத்தை ஜனங்களுக்குள்ளே உண்டாக்கிக்கிட்டு, என்னமோ இவங்க என்னமோ ஆண்டவருடைய அபிஷேகத்தை பத்து லிட்டர் அளவுக்கு வாங்கியிருக்கிறதாகவும் மற்றவங்களாம் கொஞ்சம் குறைவாக வச்சிருக்கிறதாகவும், எல்லாமே அவரவருடைய கிரியை தான்.
ஆ. ஆ. ம். ம்.
நாங்கள் முதலாவது ஆண்டவரை நம்புகிறேன், அவருடைய கிருபையை நம்புகிறேன், அவருடைய கிரியையை நம்புகிறேன், அவர் சொல்கிறத அப்படியே கீழ்ப்படிஞ்சு செய்கிறேன், அவ்வளோதான்.
சரி. ம். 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 ம்.
மற்றபடி அதில் பெருமை கொள்ளவோ அல்லது பத்தியா என்னை ஆண்டவர் இப்படி பயன்படுத்திட்டார் அப்படி பயன்படுத்திட்டார் அப்படின்னு தேவையில்லாத பயத்தை மற்றவர்களுக்கு என் மேலே உண்டாக்கவோ அதையெல்லாம் நான் செய்யணும்னு அவசியமே.
ம். ம். ம்.
இயல்பாக இருப்போம்.
ம். ஓகே.
அது ஒரு பாஸ்டர் தான் சொன்னார் சமீபத்தில், இதில் மலேசியாவில், உங்களுக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாருன்னா மலேசியாவையே நான் தலைகீழ மாற்றிடுவேன்னாரு.
ஆ. ஆ. ம்.
அதாயா உங்களுக்கு கொடுக்கலன்னு.
<laughs>
அவர் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும் இல்லை.
Correct correct.
அதாயா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கல, நீங்கள் தலைகீழாக மாற்றுறது ஆண்டவருக்கு பிடிக்கல.
நிறைய தீர்க்க தரிசனம், நிறைய இப்போ சா அற்புதங்களை பார்க்கும்போது ஏகப்பட்ட பேருக்கு முன்னாடியே சொல்கிறீங்க.
ம் ஆ ஆமாம்,
அந்த அதெல்லாம் எப்படி ஆண்டவர் வந்து அப்படியே டக்குன்னு அந்த ஸ்டெப்பை சொல்கிறார்?
தெளிவாக வந்து சொல்லுவார்.
எது யோசித்தது இல்லை நீங்கள்? நீங்கள் இல்லை நம்மளாம் யோசிக்கிறோம்.
யோசிக்கவே மாட்டேன். அதாயிலும் ஒரு ஊழியக்காரன் சரியாக செயல்படணும்னா என்னோடு கூட பேசுகிற ஆண்டவரை நான் உணர்ந்திருக்கணும்.
ஓகே,
இது ஆண்டவர் தான் பேசுகிறாரு அப்படின்னு முழுவதுமாய் நம்பணும்.
சரி.
தைரியமாக அதை நான் சொல்லணும்.
ம் ம்
பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
அப்படின்னு யோசிச்சதே இல்லையா? எப்படி இந்த ஃப்ளஷில்
ஒரு நாளும் யோசிக்க மாட்டேன். அப்படி யோசனை வந்தால் அதை ஆண்டவருக்கே திரும்ப கேட்பேன்.
ம் சொல்ல மாட்டேன்.
இப்படி எனக்கு ஒரு நாள் இதை உதாரணமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
என்னுடைய சொப்பனத்தில் ஒரு பெரிய வயல்வெளி நல்லா விளைஞ்சு நிற்கிது, சாஞ்சி நிற்கிது.
சரி. ஆ ம்
ஒருத்தன் ஒரு ஓரமாக ஒரு அரிவாளோட கூட நிற்கிறான்.
சரி.
நின்றுட்டு இவ்வளவு பெரிய இடத்துல நான் ஒத்தையில் எப்படி அறுவடை செய்வேன் அப்படின்னு கேட்குறான்.
ம் ம்
இப்படி ஒரு காட்சியை ஒரு நாள் கர்த்தர் காமிச்சார்.
ம்
எனக்கு அர்த்தம் புரியல அதுக்கு.
ம்
வயல்வெளின்னா உலகம்னு சொல்லுவாங்க, தேவ ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க. விளை பயிர் விளைஞ்சிருந்தா தேவ ஆசீர்வாதம்பாங்க.
ம் ம்
எனக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க முடியல, தெரியலை.
ஆ ஆ ஆ
ஆண்டவர்கிட்டே கேட்டேன், ஆண்டவரே இப்படி ஒரு சொப்பனத்தை காமிச்சிங்க, எனக்கு அர்த்தம் தெரியல, நான் புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு சொல்லுங்களேன்னு.
சரி. ம் ஆ
உடனே யூதா பன்னிரெண்டு மூணு படினார் ஆண்டவர்.
ஆ
எடுத்து படிக்கிறேன், யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டு இருக்கிறது, கர்த்தர் அதை நிறைவேற்றி முடிப்பார், நீயோ கம்பீரித்து மகிழ்வாய் அப்படின்னு வசனம் சொல்லுது.
ம் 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 கண்டிப்பாக.
புரிஞ்சு போச்சா?
ம்
அப்போ ஆண்டவர் ஊழியத்தின் பாதையில் உயர்வை தரப்போறார்.
ம் ஒவ்வொன்றுக்குமே அந்த மாதிரியான காரியங்களும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்படி தான் தெளிவுபடுத்திக்கணும். புரிகிற மாதிரி பேசுவார் ஆண்டவர்.
Okay okay okay.
ஏன்னா நம்மளை குழப்புறது தேவனுடைய திட்டம் இல்லை, நம்ம தெளிவுபடுத்துறது தான் ஆண்டவருடைய காரியம்.
ம் ம் ம்
நம்ம அதை பொறுமையாக கேட்கணும், கற்றுக்கொள்ளணும்னு பிரியப்படணும்.
ம் ம் ஓகே. ம் பட் இப்போ இந்த உங்கள் சாட்சி மூலமாக ஏகப்பட்ட ஃபோன் கால் வருது, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் அவங்க என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க இப்படி கஷ்டப்படுறாங்கிறதுக்கு என்ன?
அவங்க கஷ்டப்படுறதுக்கு ரெண்டு காரணங்கள் உண்டு.
ஆ
ஒன்று, சுயத்தில் அவங்க செய்கிற தவறுகள், செல்ஃப்.
ஓ ஓகே. ம்
இன்னொன்று, அவங்க முற்பிதாக்களினாலே அவர்களுக்குள்ளே தேவன் வைத்திருக்கிற சாபத்திட்டங்கள்.
ம் ம்
உன்னுடைய பாவத்தை சாபத்தை மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன், உனக்கோ ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்வேன்.
ம் ம்
இப்படி என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் நான் ஆலோசனை சொல்லியிருக்கேன் ஜெபத்துக்கு முன்னாடி.
ஆ
முற்பிதாக்கள் பாவத்துக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட.
ஆ ஆ ஆ. ஆனால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் நம்பும் போது அந்த சாபம்லாம் முறியடிச்சப்படுறது.
எப்படி?
முற்பிதாக்கள் பாவம் பண்ணாலுமே அந்த சாபம்லாம் அந்த சாபங்கள்லாம் நீக்கப்படுது சிலுவையை நம்பும் போது.
அதுக்கு ஒரு விளக்கம். அதுக்கு தான் ஆண்டவர் ஒரு சட்டத்துல ஒரு சலுகை கொடுத்திருக்காரு நமக்கு.
இருக்காரு. ம்
அப்பா என்னுடைய முற்பிதாக்கள் செய்த பாவ தண்டனைக்கு நான் தப்பித்துக் கொள்றதுக்கு வழி வச்சிருக்கார்.
ம் ம் ம்
தண்டனையும் வச்சவர் தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கும் வழி வச்சிருக்கிறார்.
ம் ம்
அவர்களுடைய தவறுகளுக்காக நாம என்ன பண்ணணும்?
ம்
அவங்க வச்சுட்டு போற சொத்துக்களை எப்படி அனுபவிக்க உரிமை நமக்கு இருக்கோ, அதே போல அவங்க வச்சுட்டு போன குறைகளுக்கு சரி பண்றதுக்கான முகாந்திரத்தையும் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கார். அதை நாம செய்யணும்.
ம் ம் ஓகே.
அதற்காக மன்னிப்பு கேட்கணும் ஆண்டவரிடத்துல.
ம் ம்.
அதான் பரிகாரம்.
ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம் பாவங்கள் எதுவாக இருந்தால் அதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்குறோம் அப்படி சொல்கிறீங்களா?
ஆமா, எங்க அப்பா அம்மா ஏதோ செய்துட்டு போயிட்டாங்க, அதை நிமித்தம் என் மேல தண்டனை வந்திருக்குன்றதை நான் உணர்றேன்.
ஓகே. ம் சரி.
அந்த தண்டனை என்ன பாதிக்கக்கூடாது ஆண்டவரே, எனக்கு நீங்க உதவி செய்யணும்.
ம் ம்
அந்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருங்க, பாவ விமோசனத்தை அவங்களுக்கு தாங்க, எனக்கு ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் பாராட்டுங்க.
ம்
அப்படி நீங்க சம்பாதிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறை வருது இல்லையா, அந்த தலைமுறை தேவனாலே உயர்த்தப்படும், நடத்தப்படும்.
ம் ம். ஓ ஓகே.
ஏன்னா நம்ம பரிகாரம் தேடிட்டோம்.
ம்.
வசனம் இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. வசனம்
Okay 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 okay. So அப்போ மக்கள் வந்து இன்றைக்கி கஷ்டப்படுறது வந்து அவங்களுடைய சுயத்தினால
அது அவங்க தவறு செய்தும் கஷ்டப்படுவாங்க, முற்பிதாக்கள் சேர்த்து வச்சுட்டு போனதுலையும் கஷ்டப்படுவாங்க.
தவறு செய்து. பட் ஆனால் ரெண்டுமே நம்ம சொல்யூஷன், ரெண்டுக்குமே சொல்யூஷன் இருக்கு இல்லையா?
சொல்யூஷன் உண்டு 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 உண்டு. ஏன் அப்படின்னா என் தேவன் இரக்கம் உள்ளவர்.
ஆமாம்.
நூத்துக்கு நூறு நான் பாதிக்கப்படணுன்றது அவருடைய விருப்பம் இல்லை.
ம்
அதே நேரத்தில் தேவனை நான் அறிந்து கொள்ளணுன்றதும் அவருடைய விருப்பம். என் தேவன் யார்?
ம் ம்
பாவத்துக்கு மனஸ்தாபப்படுவார், பாவ தண்டனையை குறைக்க மாட்டார்.
ம் ம்.
அது ஆண்டவரை சரியா புரிந்து கொண்டாதான் அதை விளங்கி கொள்ள முடியும்.
ஓகே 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 புரியுது.
புரிந்து கொள்ளலைன்னா நம்மளை விளங்கி கொள்ள முடியாது.
ம் ம்.
எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் போதுமானவர்.
ஆ ஆமென்.
இப்போ நான் வளரும் போதே என் பையன்,
ம். ஆ
அவன் பையன்
ஆ
இல்லையா, என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக குறுக்கு வழியிலையாயிலும் எதையாயிலும் நான் தேடி வச்சுட்டு போகிறேன்ல
ஆ ஆ. <laughs> ஓகே ஓகே ஓகே.
இல்லையா? அப்போ இதுக்கு ஒரு தண்டனைன்ற ஒன்று ஆண்டவர்கிட்ட இல்லைன்னா இந்த சமுதாயம் என்ன ஆகும்?
ம் ம்.
நான் சொல் விளங்குதா உங்களுக்கு?
ஆமாம் புரியுது. பட் அதுக்கான தண்டனை இருந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்குமே அப்படி ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க.
உண்டு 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 உண்டு.
Okay okay okay
சரி செய்து கொள்றதுக்கும் முகாந்திரத்தை வச்சுட்டு தான் போயிருக்காரு ஆண்டவர்.
okay okay.
சரி செய்துக்கோ, மாத்திக்க ஒண்ணு.
ம் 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 ம்.
எப்படி ஆகிலும் தெய்வத்தை தேட அவர் விரும்புகிறார்.
ஆ.
ஏதோ ஒரு விதத்தில் தேடணும்.
Okay okay.
என்ன மிஞ்சினவர் ஆண்டவர்ன்றதை உணரணும் நான் முதல்ல.
ம்.
எனக்கும் மேலானவர்.
ம்.
அந்த அறிவே எனக்கு இல்லைன்னா நான் எப்படி பிழைக்க,
ம். ஆமாம்.
எப்படி வாழ?
ம்.
எல்லார் வீட்லேயும் பிள்ளைகள் தாய்க்கு ரொம்ப பயப்படாது, தகப்பனுக்கு கொஞ்சம் பயப்படும்.
ம்.
ஏன்? அந்த நிலை இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
தாய் தாய் தாயினிடத்துல பார்க்குற பாசம், தகப்பனிடத்துல காட்டுகிற பயம் ரெண்டும் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை வளர்க்கும்.
ம்.
அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே ஒரு வார்த்தை சொன்னேன், கொடுங்கள் கொடுக்கப்படும்.
ம்.
நான் எதை கொடுக்குறேன்னா அது எனக்கு திரும்ப கொடுக்கப்படும்.
ம். ம்.
நான் நன்மையை கொடுத்தா எனக்கு நன்மை வரும், நான் தீமையை கொடுத்தா எனக்கு தீமை வரும்.
ம். ம். ஸோ இப்போ ஒரு ஊழியக்காரங்க வந்து நாமளும் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலே இப்படி நடக்கணும் அப்படின்னா, ஸோ அது அதுக்கேற்ற
இப்போது நம்ம அநேகருடைய தவறுகளை பேசுகிறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, ஊழியக்காரன் இப்படி பண்ணலாமா, ஊழியக்காரனுக்கு அறிவு வேண்டாமா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ அது அது
செஞ்சவனுக்கு அது வேண்டாமா இது வேண்டாமான்னு கேட்க தெரிஞ்ச எனக்கு நான் இப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இது என் பார்வைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறன்ற உணர்வு எனக்கு வரணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பாக.
அதுக்காகத்தான்
ம்.
இப்போ இதை கரெக்டாக உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும்.
ம்.
அவனுடைய தவறுகளை சுட்டி காட்ட தெரிஞ்ச எனக்கு என்னிடத்துல அப்படிப்பட்ட தவறு எதுவும் இருக்கான்னு யோசிக்க தெரியணுமா வேண்டாமா?
ம். ம். கண்டிப்பாக தெரியணும். ம்.
அந்த யோசனை வந்தால் தானே எனக்குள்ள தவறு இருந்தாலும் சரி பண்ணிக்கொள்ள என்ன செய்யணுன்ற ஆலோசனை எனக்கு தேவைப்படும்.
ம்.
எல்லாருமே தன்னை மேலானவன் மேலானவன் நினைச்சாச்சுன்னா அப்புறம் உலகம் என்ன ஆகும்? உலகம் தேவனால் படைக்கப்பட்டது.
ம்.
அந்த உலகத்தை ஆளுகை செய்கிறவர் தேவன்.
ஓகே.
அவர்கிட்ட தான் சகல அதிகாரங்களும்.
ம். ம்.
அந்த அதிகாரத்தையும் நான் தேடணும், தேவனுடைய அதிகாரத்தையும் தேடணும், என்னோடு கூட வாழ்கிறவங்களுடைய தவறுகளையும் நான் அறிந்திருக்கணும்.
ம். ம்.
இதுக்குள்ள நான் போயிடக்கூடாது, அதை விட்டுட்டு நான் வந்துடக்கூடாது.
ம். ஓகே.
இது எல்லாத்துக்குமே ஒன்றே ஒன்று தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு யதார்த்தத்தை நான் ஃபாலோ பண்ணால் போதும்.
ம். எ எதார்த்தம்னா என்ன மாதிரி?
யதார்த்தம்னா இதான் நியதி, இதான் ஒழுங்கு, இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும் அப்படின்றத காரியத்தை நான் முதலாவது என்னுடைய அறிவில் கொண்டு போகணும்.
ஆ. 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 ஓகே.
அதான் யதார்த்தம்.
ம்.
அந்த அறிவுக்கு கொண்டு போனதை கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
ஃபாலோ பண்ணுறேனான்றதை அப்பப்போ எனக்கு நானே டெஸ்ட் வைக்கணும்.
ம். டெஸ்ட் வைக்கணும்னா என்ன மாதிரி சொல்றீங்க?
எனக்கு நானே சுய சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
ம். ஓ! கரெக்டாக நம்ம இருக்கிறோமா அப்படி.
இருக்கிறோமா?
அப்போ இருக்கிறோமான்னு கேள்வி கேட்டால் நம்ம அறிவு சொல்லிவிடு, டேய் நீ இந்த காரியம் இப்படி பண்ணிய இது சரியா அப்படின்னு கேட்கும். அப்போ நான் ச சரியாக இருந்தால் ஆமாம் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லலாம்.
ம்
இல்லைன்னா ஆமாம் அதில் நான் தப்பு பண்ணிட்டேன், இனி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்வு எனக்குள்ளே ஓடி வரும்.
ம் ஓகே.
பெரியவங்க சொல்லுவாங்க, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தாம்பாங்க.
ம்
நான் வாழ்கிறேன் வாழலைன்னு எனக்கு யார் ரோட்டில் போகிறவனா மார்க் போட முடியும்?
ம் ம்
எனக்கு நான் தானே மார்க் போடணும். எப்படி இருக்கேன் எனக்கு தானே தெரியும்.
ம்
இப்போது நீங்கள் என்னோட பேசுகிறீங்க, நான் உங்களோட கூட பேசுகிறேன்.
ம்
நான் பேசுகிற காரியத்தை வச்சு நீங்கள் என்ன நினைப்பீங்க? பரவாயில்ல இந்த ஊழியக்காரன் எல்லாம் சரியாக பேசுகிறான் அப்படி தான் நினைப்பீங்க.
ஆமாம்.
ஆனால் ஏன் தவறு எனக்கு தான் தெரியும்.
ஆ Okay okay okay.
அதை சரி செய்து கொள்கிற இடத்துல கர்த்தர் என்னதான் வச்சுருக்கார்.
ஆ
செல்ஃப் டெஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்
எனக்கு நானே டெஸ்ட்டு வைக்கணும், என்னை சரி பண்ணணும்.
ம்
அப்போ தான் என்னங்க என்னால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு தைரியமாக போக முடியும்.
ம் ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் ஊழியங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க ஆண்டவருக்கு.
இல்லைன்னா போக முடியாது.
அவங்களுக்கு உங்கள் அனுபவத்தில் என்ன சொல்லுவீங்க? இது இது உங்கள் அனுபவத்துலேருந்து அவங்களுக்கு
யா யாரையும் ஃபாலோ பண்ணாதீங்க,
இளம் ஊழியர்களுக்கு சொல்கிறது.
எந்த ஊழியர்களையும் ஃபாலோ பண்ணாதீங்க.
Okay okay.
ஏன்னா ஆண்டவர்கிட்ட ஊழியத்துக்கு வரும்போது கேட்டது இதுதான், ஆண்டவரே என்னுடைய பிரசங்கம் எந்த ஊழியக்காரனுடைய பிரசங்கத்தை போலயும் இருக்குன்னு யாரும் சொல்லக்கூடாது.
சரி. Okay okay.
எனக்கு ஒரு பேட்டர்ன் கொடுங்க,
ம்
எனக்குன்னு ஒரு ஒழுங்கு கற்றுக் கொடுங்க, நான் அதை ஃபாலோ பண்ணுறேன்.
ம்
டிஜிஎஸ் மாதிரி கைதட்ட வைக்கணும், டிஜிஎஸ் மாதிரி பேசணும்.
ம்
அவர் அவர் பாணியில் அவர் பேசிட்டு போட்டோம், அதை தப்புன்னு சொல்லலை.
ம்
நான் எனக்குன்னு ஒரு வழியை கற்றுக் கொடுங்க.
ம் ம் ஸோ நிறைய கிஃப்ட்டு உங்கள்கிட்ட ஆப்ரேட் ஆகுது, ப்ராப்பர்சி ஆப்ரேட் ஆகுது. ஸோ லாஸ்ட் டைம் கூட நான் அந்த கேள்வி கேட்டேன், நீ அந்தளவுக்கு நம்ம ரீச் ஆகலை, ஒரு பிரபலம் ஆகலை கிறிஸ்துவ அப்படி நினச்சிருக்கீங்க, எனக்கே வருத்தப்படுறீங்களா?
என்னை பொறுத்த அளவுக்கு நான் பிரபலமாகலைன்னா ஒரு ஒரு பக்கம் நான் பிரபலமாகலை இன்னும்.
சரி.
பிரபலமான பெரிய பணக்கார ஊழியக்கார தோற்றம் எனக்கு இல்லை,
ஆ
ஊழியருக்கு
ஓகே ஓகே.
பணக்காரன் ஆகலைன்னு ஒரு யோசனை இருக்கே தவிர அது குறையாகவோ ஆண்டவர் எனக்கு நன்மை செய்யலை அவர் பொல்லாதவர் அப்படியெல்லாம் நான் இன்னும் யோசிக்கலை.
ஆ ஆ
ஆண்டவரை பட்டினியா இல்லை,
ஓகே.
பட்டினி போடலை ஆண்டவர், போதும்.
இல்லை, இவ்வளோ மிராக்கள் உங்கள் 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 மினிஸ்ட்ரியில் இவ்வளோ அற்புதங்கள் நடக்குது. ஸோ நாம் நிறைய ஊழியங்களில் நார்மலாக அற்புதம் நடந்தாலே ஒரு பெரிய லெவல் அப்படிலாம் நினச்சிருக்கீங்களா? நம்ம நம்ம ஏன் ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியே தெரியாமல் போயிட்டு பல நாடுகளுக்கு போக முடியல.
எனக்கு நான் நினைக்கிறது இதுதான், என்னை இப்படி வைக்கணும்னு நினைக்கிறார் ஆண்டவர், அப்படி வச்சிருக்கார், போதும்.
ஆ ஆ
சாலமோன் கேட்டான் இல்லையா ஆண்டவர்கிட்ட,
ம்
எனக்கு தரித்திரமும் வேண்டாம் ஐஸ்வர்யமும் வேண்டாம்.
ம்
தரித்திரத்தில் இருந்தால் உங்களை தூஷணம் பண்ணுவேன், ஐஸ்வர்யத்தில் இருந்தால் உங்களை நான் மறுதளிப்பேன்.
ம் ம்
இதுவும் வேண்டாம் அதுவும் வேண்டாம், வைக்கிற விதத்தில் வைங்க, வச்சிருக்கார், போதும்.
ம் ஓகே.
கொடுத்ததுல திருப்தி அடைகிறேன்,
ஆ.
அதுவே ஒரு பெரிய வாழ்க்கை தானே.
ஆ.
இதை குறித்து குறை சொல்லவோ?
ஸோ வளர்ந்து வர ஊழியர்கள் அவங்க இதை இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்கன்னா எதை சொல்லுவீங்க? ஊழியத்தில் வளர்ந்து வர்றீங்க, இந்த விஷயத்தெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
ஆ ஊழியர்கள் ஊழியம் கரெக்டாக ஆண்டவருக்கு செய்யணும்னா பண ஆசைக்கு இடம் கொடுக்காதீங்க, Number one.
ம். ஓகே. ம்.
பெண் ஆசைக்கு இடம் கொடுக்காதீங்க,
ம்.
மனம் போல பேசாதீங்க.
ம்.
மூணையும் கண்ட்ரோல் பண்ணால் போதும், ஊழியக்காரன் நல்லா ஊழியம் செய்யலாம்.
ம். ஓகே.
இதுதான் ஊழியக்காரனை கெடுக்கிற மூணு காரியம். இதுதான்.
ம்.
பணமே வேண்டான்னு வேதமும் சொல்லலை, நானும் சொல்லலை.
ஓகே.
பண ஆசை வேண்டாம்,
ஓகே ஓகே.
பணம் வேணும்.
ஸோ அது மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஊழியத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்,
பட் ஆனால் டபுள் மைண்டடாகவே இருக்கிறாங்க, இங்கே வர முடியல அங்கே வர முடியல, அப்படி அப்படியேப்பட்டவங்களும் என்ன சொல்லுவீங்க?
விருப்பப்படுறது மாத்திரம் உங்கள் வேலையில், விருப்பப்பட்டதை செய்யறதும் உங்கள் வேலை.
இல்லை, அதுக்கான ஓப்பனிங்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல.
எதை விரும்புகிறீங்களோ அதை செய்யணும். ஆ
ஊழியம் பார்க்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் பெருசாக ஓப்பனிங் இருக்கிற மாதிரி தெரில. அப்படி தொழில் பண்ணுறேன், வேலை பார்த்துட்டே இருக்கேன்.
ஆண்டவர் சிறுசாக ஒன்று ஆரம்பிக்க கொடுக்குறாருல,
ஆ ஆ
ஊழியமானாலும் தொழிலானாலும்
சரி.
டெவலப் பண்ணினா வளரும்.
ம்.
டெவலப்பே பண்ணாமல் அந்த சின்னதுலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா புரியுதா?
ம். ஓகே.
அதை வளர்க்கிறது நான் தானே.
ம்.
முப்பத்தஞ்சு வருஷமாக நான் ஊழியம் செய்கிறேன்றதை விட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி தான் இப்போ செய்கிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ம். ம்.
அதில் வளர்ச்சி வேணுமே, அது நான் தானே வளர்க்கணும்.
கண்டிப்பாக. ம். ம். ஏதாவது ஒரு ரூட் எடுத்துடலாமான்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே போயிடுறதா இல்லை ஊழியத்துக்கு வர்றதா அப்படி பல இதில் இருக்கா, அவங்களாம் எந்த டிசிஷன் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க இன்னும் வசனத்தில் நிலை பெறலைன்றது தான் நான் தெரிஞ்சுக்கிறது.
ஓ, அதனால் அந்த கன்ஃபியூஷன் தான்.
அதான் கன்ஃபியூஷன்.
ம்.
பகுதி நேர ஊழியத்தையும் வேதம் ஆதரிக்குது, முழு நேர ஊழியத்தையும் வேதம் ஆதரிக்குது.
ஓகே ஓகே. ம்.
எந்தவித ஊழியன்றது எனக்கும் ஆண்டவருக்கும் தான் தெரியும்.
ம். ஓகே.
வேதம் எனக்கு தெரிஞ்சா எல்லாம் எனக்கு தெரியும்.
ம். ஸோ எந்த கன்ஃபியூஷனும் இருக்காதுன்றீங்க.
ஆமாம், இதை செய்யலாம் இதை செய்ய வேண்டான்ற முடிவுக்கு நானே வந்துடுவேன்.
ம். ம்.
வரலைன்னா தானே எனக்கு கவுன்சிலிங் தேவை.
ம்.
வராதது என் குற்றமே தவிர கர்த்தருடைய குற்றம் இல்லையே.
கண்டிப்பாக. ம்.
அவர் குற்றப்படுத்துகிற தேவன் இல்லை, நிறைவாய் செய்கிற தேவன்.
Okay okay.
நீங்க பகுதி நேரமாக ஊழியம் செய்தாலும் கர்த்தர் அதை கனப்படுத்துவார், முழு நேரமாக செய்தாலும் கர்த்தர் கனப்படுத்துவார்.
கண்டிப்பாக. ம்.
அதை நான் தான் தெரிந்து கொள்ளணும்.
ஓகே.
நான் தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எனக்கு என்ன ஊழியம் ஆண்டவரேன்னு.
ம்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை அழகாக ஷேர் பண்ணி ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
Thanks thanks. T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது.